ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி நடக்கிறது என்றாலே எல்லோருக்கும் ஒரு மிகுந்த பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனகாரகனாக விளங்குகிறார், புத்திரகாரகனாக விளங்குகிறார். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ்க என்ற அனைத்து செல்வங்களுக்கு அவரே அதிபதியாக இருக்கிறார். அதனால்தான் ஒரு குரு பயிற்சி நடக்கிறது என்றால் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. அதாவது எந்த வருஷம் அது நமக்கு கல்யாண காட்சி நடக்காதா, நம்மளுடைய உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வான நிலை வராதா, நம்மளோட தொழிலை எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, இந்த வருஷம் அது நம்ம வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது மேற்படிப்புக்காக நம்ம முயற்சி பண்ணும்போது எந்த வருஷம் அதை நமக்கு கிடைக்காதா, அல்லது மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகம் IAS IPS போன்ற பதவிகள் நமக்கு கிடைக்காதா, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும் அல்லவா? அந்த விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் வந்து குரு பகவான் இடத்துல மட்டும்தான் இருக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்களையே தலை சிறந்த ஒரு சுபக்கிரகம் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அதனால்தான் அந்த குரு பயிற்சி என்பது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக நம்ம பார்க்கப்படுகின்றது. எதிர்வருகின்ற மே 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கப் போகின்றது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பகவான் வந்து ஒரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிரசன்ட் வந்து நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் ஒரு வருஷமா இருந்திருக்காரு. வியாழவட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் தான் குரு இருந்திருக்காரு. இப்போ குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கிறார். இந்த ஒரு வருஷம் எத்தகையான மகத்தான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகுது. குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசின்னா கடக ராசி, குரு பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசின்னா மகர ராசி. குரு பகவான் ஆட்சி வீடுகளை எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி, மீன ராசி. குரு பகவான் ஒருவரோட ஜாதகத்தில் பலமாக இருந்தார்னா தலை சிறந்த பண்புகள், அதாவது ஒரு பண்பாளராக நாம் எடுத்துக்கொண்டால் அது குரு பகவான் தான். ஒரு அறிவாற்றலுக்குடைய கிரகமாக, ஒரு தெய்வீக ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுகிறது குரு பகவான் தான். அதனால்தான் குருவுக்கு வந்து அத்தகையான ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது. குரு பகவான் பயிற்சி என்பதை மிக முக்கியத்துவமாக ஏன் பார்க்கப்படுகிறது என்றால், பெரும்பாலும் குரு வந்து தனம் சார்ந்த விஷயங்களை ஆளுகிறார். அதனால்தான் பொருளாதாரம், ஒரு வக்கீல் தொழில், குடுக்கல் வாங்கல், அப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நடத்துதல், அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ், இது போன்ற நிலைகளுக்கு வந்து குருதான் காரகத்துவம் வகிக்கிறார். அதனால தான் குரு பகவானோட பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பொதுவாக குரு பகவான் வந்து குடும்பஸ்தானமாக சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு, ஜென்மராசிலிருந்து நமக்கு ரெண்டாம் வீடு, தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய 11ஆம் வீடு. இந்த இடங்களில் குரு வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக சஞ்சாரம் பண்ணும்போது மிக உன்னதமான பலன்களை கொடுப்பார் என்றது கருத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்மராசிலேருந்து அந்தந்த இடங்களை சஞ்சரிக்கும் போது குருபலம் வந்திருக்குதுன்ற பொருள். அவங்களுக்கு திருமணங்கள் தங்கு தடை என்று நடைபெறும். அதே போல குரு பகவான் இருக்கின்ற இடத்தை விட தன்னுடைய பார்வைக்கு அதிகமான பலம் கொண்டவராக இருக்கின்றார். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வார்கள். ஏன்னா குரு பார்வைக்கு அத்தகையான ஒரு மகத்தான சிறப்பு. கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய தன்மை, கோடி நன்மைகள் என்பார்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறதை விட ஏராளமான நன்மைகள் பூர்வ ஜென்மத்திலிருந்து பூர்வ புண்ணியத்திலிருந்து எடுத்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு உண்டு. தன்னுடைய மூணு முக்கியமான சிறப்பு பார்வைகள் என்றது ஐந்தாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக, ஒன்பதாவது பார்வையாக விசேஷமான நன்மைகள் செலுத்துவார். ஆக குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தால் எப்படி ஒரு நன்மை என்பதை ஒரு சுருக்கமாக நாம் அலசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின பலன்களுக்கு நம்ம போகலாம். இப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ரலாக வந்து விசேஷமான நன்மைகள், ஒரு நல்ல பேரு மரியாதை, எந்த இடத்துல விஐபிகள் நட்பு, ஒரு நல்ல சிறந்த ஒரு முன்னேற்றம் அவருக்கு எளிதாக கிடைக்கும். குரு பகவான் லக்ன ராசியில் இருக்கும்போது, உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும்போது. தனஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அபரிமிதமான தன செல்வங்களை கொண்டு வரும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை பெறுவார்கள். அதாவது சுபர்களுடைய சேர்க்கை, சுபர்களோட பார்வை பெற்றிருந்தால் அந்த குடும்பமே ஒரு ஆனந்தமயமான குடும்பமாக இருக்கும். அதாவது தைரியஸ்தானத்தில் குரு இருந்தாலும் மூணாம் வீட்டில் நமக்கு வந்து துணிஞ்சு செயல்படக்கூடியது, எல்லா காரியங்களில் வெற்றி எளிதாக தேடி வரும். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களுக்கு தோஷம் உண்டாக்கும். நான்காம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெற முடியும். நல்ல உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த கல்வி, உயர்ந்த பண்புகள் பெறக்கூடிய நிலை என்பது, நல்ல அந்த குடும்பத்தில் ஒரு ஆனந்தம், சந்தோஷம், தாயார் வழியே ஒரு அற்புதமான ஒரு ஆதரவு, இதெல்லாம் கிடைக்கும் நமக்கு. ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணியத்தில் குரு இருந்தால் ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கொடுக்கும். பிள்ளைகள் வரைய மிகப்பெரிய ஒரு பேரும் புகழ் உண்டாகும். நம்மளுடைய அறிவாற்றலுக்கு எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் சத்துருக்களை எளிதாக வாடிவிடுவார். அதனால தான் சத்ரு ரோக ருணஸ்தானத்தில் குரு இருந்தால் எல்லா வகையான துன்பங்கள்லேருந்து நீங்கள் எளிதாக வெளியே வந்துடலாம். ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். மனைவி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு கொண்டவளாக இருப்பாள். அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய மன வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அஷ்டமத்தில் குரு இருந்தால் நமக்கு வந்து எதிர்பாராத தனவரவு, திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் குரு இருந்தால் ஓடி வந்தவனுக்கு ஒன்பதுல குரு என்ற மாதிரி வெளிநாடுகள் அல்லது வெளி மாநிலங்கள் சென்று மிகப்பெரிய நன்மைகள் அடைந்து நாளுக்கு நாள் புகழடைந்து பெரிய உச்சநிலை அடைவான். தசமத்தில் ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்தால் நாளுக்கு நாள் தொழில பயங்கரமான வெற்றி, பேரும் புகழும் பதவி பட்டங்களை எளிதாக பெறுவார்கள். லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் எதிர்பாராத லாபங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை. காரணம், முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் 11இல் இருக்கிறது. எல்லா வகையான அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும். விரயத்தில் குரு இருந்தால் நல்ல ஒரு உறக்கம் ஏற்படும். எதிர்பாராத ஒரு செலவுகள் அதிகமாக வந்தாலும் எல்லோரிடத்துல அன்பாக பழகி பேசி நல்ல பேரும் புகழும் எளிதாக பெறுவான். இது ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் வந்து 12 ராசிகள் அமரும்போது ஏற்படக்கூடிய நிலைகள். இனி குரு வந்து 12 ராசிகளுக்கு எத்தகைய நன்மைகள் அள்ளித்தரப்போகிறார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் போய் பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அடுத்த வீடியோவுக்கு நம்ம போகலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சியில் எத்தகையான மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது என்றது நம்ம பார்க்கலாம். கன்னி லக்னத்தை பொறுத்தவரை குரு பகவான் வந்து பாதகாதிபதியாக, மாரகாதிபதியாக, கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு 3 வகையான பாதிப்புகளை கொடுக்கின்றவனாக வருகின்றார். இயற்கையான சுபக்கிரகமாக இருந்திருந்தாலும் கூட கன்னியா லக்னம் பொறுத்தவரை குரு பகவான் வந்து பாதகத்தை தரக்கூடிய நிலை. ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு 4 குடையவன் குரு பகவானாக வருகிறார், 7 குடையவன் குரு பகவானாக வருகிறார். உங்க ஜென்ம ஜாதகத்துல 4 குடைய குரு பகவான் மறைந்திருந்த பட்சத்துல, அதாவது குரு மாரகாதிபதியா பாதகாதிபதியா வரதுனால இவர் மறைந்திருக்க வேண்டும். குரு பலம் பெறக்கூடாது. கன்னியா லக்னம் பொறுத்தவரை சனி பகவான் மட்டும்தான் பலம் பெற வேண்டும். குரு பகவான் பலம் பெற்றால் நிச்சயமாக பாதிப்புகளை கொடுப்பான். அதே நேரத்தில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் 4ஆம் வீட்டில் வந்து ஆட்சி பலத்தோடு இருந்த ஹம்ச யோகம் என்ற ராஜயோகம் வருகிறது. எப்போ? எந்த விதமான பாவ கிரகங்களோட சம்பந்தம் இல்லாத பட்சத்தில். ஏன்னா குரு பகவானான இயற்கையான முழு சுபர் அல்லவா, அதனால தான் ஏழுக்குடையவன் வந்து ஆட்சி பெறும்போது மாளவி யோகத்தை, அதாவது அம்ச யோகத்தை உருவாக்குகிறான். இந்த யோகத்தின் வழியாக ஒரு மிகப்பெரிய அதிகார அந்தஸ்துகளை உடையவனாக, ஒரு மன்னருக்கு நிகரான ஒரு சுகபோக வாழ்வு பெறக்கூடியவனாக இந்த அம்சயோகம், ராஜயோகம், பஞ்சமகாபுருஷ யோகத்தில் வருகிறது. அப்படி வரும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தருகிறது. ஆக ராஜயோகம் செயல்படுவதனால மற்ற யோகங்கள், மற்ற பாதிப்புகளை வந்து நமக்கு கொடுக்கறது இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல இருந்திருந்தும் ஏதாவது கெட்ட கிரகங்களுடைய பார்வை, அதாவது ஒரு செவ்வாய் பார்வை, சனி பார்வை இப்படி பெறும்போது அம்சயோகம் வந்து பலம் இழந்து விடுகிறது. பலம் இழக்கும் போது அப்படி நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் நமக்கு வந்து நாளுக்குடைய இடத்துக்கு வரும்போது கல்வி பாதிக்கப்படுகிறது. வீடுகள், அதாவது சொந்த வீடுகள் விஷயத்தில், மனை விஷயத்தில் பாதிப்புகள் ஏற்படுகிறது. கல்வி விஷயத்தில் தடைகள் ஏற்படுகிறது.
வண்டி வாகனங்கள் விஷயத்தில் பாதிப்புகள் ஏற்படுகிறது. தாயார் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது. அதே போல் 7க்கு வரும்போது இருதார யோகம் உண்டாகுகிறது. களத்திரம் வகையில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்தில் மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, பார்ட்னர்ஷிப் வகையில் பயங்கரமான ஒரு ஏமாற்றங்கள், இது போன்ற நிலைகளை சந்திக்க வேண்டியது வருகிறது. ஆக இப்போ கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து இப்போ வரை நமக்கு பாக்கியஸ்தானத்தில் நல்ல நிலை கொடுத்துரு, கடந்த ஒரு வருஷமாக நமக்கு வந்து நல்ல யோகம் கொடுத்துருக்கிறது. ஆனால் இப்போ வந்து அவர் பாக்கியத்திலிருந்து, ஏன்னா பாக்கியம் 9வது வீடு வந்து அவர் மிகுந்த இடம். மே 15க்கு அப்புறம் வந்து இடப்பெயர்ச்சி காலகட்டத்தில் அவர் வந்து 10ஆம் வீட்டுக்கு வருகிறார். உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு கோச்சார் ரீதியாக 10ல் குரு வந்தாலும் பதவி பறிபோகுன்ற நிலை நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் இங்கே வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா, புதன் வீட்டில் குரு வர்றதுனால குரு தன்னுடைய வலிமை வந்து நிச்சயமாக 10ஆம் இடம் ஸ்தானபலம் குரு பகவானுக்கு அவ்வளோ சிறப்பானது இல்லை. பட் இருந்தாலும் தன்னுடைய பார்வைகள் மூலமாக மகத்தான நன்மைகள் நமக்கு அள்ளித்தருகிறார். அப்படி பார்க்கும்போது நமக்கு 2ஆம் இடத்தை பார்க்கின்றார். ஸோ 2ஆம் இடத்தை பார்க்கும்போது, தனஸ்தானத்தினை பார்க்கும்போது நமக்கு தன விஷயத்தில் ஃபைனான்சியல் கண்டிஷனில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராமிஸ், நமக்கு ஒரு நிச்சயமான ஒரு மகத்தான நன்மை உண்டு. அதுபோல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் என்பது உறுதி. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால மங்கள நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடத்துவார். அது போலவே நமக்கு 4ஆம் இடத்துல அவருடைய பார்வை விழுகிறது. இதன் மூலமாக வண்டி வாகனங்கள், புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு வந்து வீடுகள், நல்ல வீடு அமையக்கூடிய பாக்கியம் என்பது 4 காரகத்துவம் பெறக்கூடிய எல்லா விஷயங்கள். சுகஸ்தானம், ஜாதகனும் சுகப்படுவான், வண்டி வாகனங்கள் வாங்குவான், வீடு வாங்குவான், எல்லா வகையான நன்மைகள் ஏற்படுகிறது. அது போலவே 6ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 10ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலம் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அதன் மூலமாக ராகு மேலே குருனுடைய பார்வை விழுகிறது. எதிர்பாராத தன யோகம். கன்னியா லக்னத்துக்காரருக்கு ஏற்கனவே கன்னிராசி நம்மளுக்கு 6ல ராகு வருது என்பதே ராஜயோகம். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து மீண்டும் அவர் வந்து அந்த ராகு மேலே குரு பார்வை விழுகிறது. ஒரு மகத்தான நன்மை. இது ஒரு விசேஷமான எதிர்பாராத ஒரு தனயோகம்னே நம்ம சொல்லலாம். 6ஆம் வீட்டுன்னு பார்க்கறதுனால இந்த வம்பு வழக்குகள் வந்து வெற்றி பெறுவார்கள், கடன் தொல்லையிலேருந்து விடுதலை ஆவார்கள், அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அரசாங்க தொழில்களிலும் நல்ல முன்னேற்றம், பொது வாழ்வில் உன்னதமான நிலை, மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ஸ் அடையக்கூடிய நிலை. அதாவது 10ல் குரு வரும்போது பதவி யோகங்கள் நமக்கு வந்து திடீர்னு வரும் ஒரு எதிர்பாராத தனயோகம். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் 10ல் இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் யோகா, பப்ளிக் இமேஜிலும் நல்ல ஒரு உன்னதமான நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும் ஜாதகத்தில், உங்கள் ஜென்ம ஜாதகத்துக்கு கோச்சார ரீதியை 10ல் வரும்போது. ஸோ ஆக குரு பகவான் இந்த இடத்த பொறுத்த வரை நமக்கு வந்து பதவிகளுக்கு உத்தியோகத்தில் ஏதாவது சிக்கல் வருமா, அல்லது ஏற்கனவே பழைய கேஸுகள் ஏதாவது ரைஸ் ஆகி இருக்கின்ற வேலைகளை தொந்தரவு கொடுக்குமா அப்படின்ற பயத்துக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது.
அப்படி ஒரு இடமாற்றம் வந்தாலும் கூட உங்களுக்கு அது நன்மையாக தான் பயக்கும். ஒரு ப்ரமோஷன் வந்தாலும் அது நன்மையாக பயக்கும். ஆக ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறத பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி நண்பர்களுக்கு 6ல் வந்து ராகு வருகிறார். இது ஒரு மிகப்பெரிய அதிருஷ்டமான அம்சம். 7ல் சனி பகவான் யோகாதிபதி வருகிறார். ஸோ 5 கூடையவன் 7ல் வர்றதுனால நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுகிறதுன்றது உறுதியான பூர்வ புண்ணியத்தின் வழியால் சனி பகவான் யோகா இருக்கிறதுனால ராசியை பார்க்கறதுனால மிகப்பெரிய நன்மைகள் நம்ம காத்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஒரு அதிருஷ்டமான அமைப்பு என்னவென்று சொன்னால் நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத தனயோகம் என்பது உறுதியாக கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மிகப்பெரிய மாற்றம். அதன் விளைவாக நமக்கு வந்து சென்ற இடமெல்லாம் சிறப்படைய செய்யும். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகளை தங்குத்தடை என்று நடக்கும். திரண்ட ஒரு செல்வங்களை பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படும். இளைய சகோதரர்கள் வர்க்கத்தில் நமக்கு வந்து அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்படும். தாய் வர்க்கத்தின் மூலமாக நமக்கு ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில்கள் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய, அதாவது வக்கீல் தொழில்கள், வாதாடும் திறன் பெற்றவர்கள் மிகப்பெரிய நன்மை. நீதிபதிகளுக்கு விசேஷமான யோகம் உண்டு. 7ல் சனி பகவான் வர்றதுனால பூர்வ புண்ணியாதிபதி சப்தமத்தில் குரு வீட்டில் வர்றதுனால மிகப்பெரிய நன்மை உண்டு. அஷ்டமாதிபதி 3, 8 கூடிய செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் பொறுத்தவரை நல்ல நிலை என்பது ஏற்படுகிறது. பாக்யாதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால எளிதாக செல்வத்தை அடையக்கூடிய நிலை என்பது தொழில் உயர்ந்த நிலை. பெரும்பாலும் 10ஆம் வீடு புதனானு வரும்போது நமக்கு ப்ரொஃபஸர்ஸாக அல்லது ஒரு லாயர்ஸாக, ஜட்ஜஸாக இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து வழிகாட்டக்கூடிய நிலையில் தான் இருப்பாங்க. டீச்சர்ஸ்லேருந்து ஆரம்பித்து எல்லா வகையிலும். So public image, public reputation அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆக மொத்தத்தில் நமக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி என்பது கன்னியராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை அள்ளித்தரப்போகிறது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல யோகங்களை நீங்கள் பயன்பெற்று கொண்டு சிறப்பாக நீங்கள் வந்து இந்த யோக பலனை அனுபவிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவன், சுகி பவ.